ஆல்கஹாலிக்ஸ் அனானிமஸ் தினமும் நம் சிந்தனைக்கு, ஏப்ரல் 29. குழுவின் தனித்தன்மை, சுதந்திரம். ஒரு குழு தன்னைத்தானே கவனித்து கொண்டு சுதந்திரமாக செயல்படும் என்பதன் மூலம் அளவுக்கு அதிகமான சுதந்திரங்களை அளித்துவிட்டோம் என சிலர் எண்ணலாம். உதாரணமாக, நாலாவது கோட்பாடு அதன் பழைய நீண்ட வடிவத்தில் இவ்வாறு அறிக்கையிடுகின்றது. ஏதாவது 2 அல்லது 3 குடிநோயாளிகள் தெளிவுத்தன்மையடையும் நோக்கத்தோடு ஒன்றாக கூடினால் அவர்கள் தங்களை தனியானதொரு குழுவாக அழைத்து கொள்ளலாம். ஆனால் அவர்களுக்கு தெளிவுத்தன்மை அடைவதைத் தவிர வேறெதுடனும் ஈடுபாடு இருக்கக்கூடாது. இந்த மிகவும் விரிந்த சுதந்திரம் அது தோற்றமளிப்பது போல் அவ்வளவு அபாயமானது அல்ல. ஒரு முழு நேர குடிநோயாளியாக நான் எனக்கு அளிக்கப்பட்ட எல்லா சுதந்திரங்களையும் துஷ்பிரயோகம் செய்தேன். இந்த நான்காவது கோட்பாட்டால் எனக்கு அளிக்கப்பட்ட மிக விரிந்த சுதந்திரத்திற்கு நான் மரியாதை கொடுப்பேன் என எவ்வாறு எதிர்பார்க்கிறது? மரியாதை அளிப்பதை அறிவது ஒரு வாழ்நாள் முழுமைக்குமான வேலை. ஒழுக்கத்தின் தேவையை முழுமையாக என்னை ஒப்புக்கொள்ள வைத்தது. எனக்குள் இருந்தது அந்த ஒழுக்கத்தின் தேவை உணர்வு வராவிட்டால் அதற்காக விலையை நான் கட்டாயமாக கொடுப்பேன். இது குழுக்களுக்கும் பொருந்தும். என் குடிநோய் சார்புகளை தெரிந்தும் கூட நான்காவது கோட்பாடு ஒரு ஆன்மீக திசையை எனக்கு காட்டுகின்றது. நன்றி.